வணக்கம். மீண்டும் ஒரு பரிதாபமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆம் நண்பர்களே, ஹெல்பிங் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தனியாக புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து தான் இலங்கைக்கு பணம் போகணும் இல்லை. புலம்பெயர்ந்த தேசத்திலேயும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விசா இல்லாமல் இருக்கிறார்கள். பதினைந்து வருடங்களாக கேம்புகளில் கேம்ப் ஐரோப்பா ஃபுல்லாயே விசா கிடைக்குமான்னு அலைஞ்சு கடைசியாக வந்து ஒரு இடத்த ஒரு கேம்பில் வந்து இருந்து வெறும் சாப்பாட்டு சாப்பிட்டு கொண்டு இன்னும் விசா கிடைக்குமென்று கற்பனையுடன் கனவுகளோடையும் இருக்கிறார்கள். அந்த கற்பனையோட கனவுகள் இருக்கிறவர்கள் பலர். அதில் பலர் இருப்பீர்கள். உங்களோட கருத்துக்களை முடிந்தால் நீங்கள் எழுதுங்க விரும்பினால். அதில் என்ன ஒரு கவலைக்குரிய விடயம் என்னென்றால், அங்கே வந்து சில இடங்களில் வந்து தனியாக சாப்பாடு தான் கொடுப்பார்கள், பணங்கள் கொடுக்க மாட்டார்கள். ஸோ பணம் அதர் முந்தைய ஒரு காலத்தில் வந்து ஹெல்ப், அதாவது நாங்கள் புதுசாக வந்து அசூல் பதிஞ்ச உடனே எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும், அப்படி ஒரு காலம் முந்தி இருந்தது தொண்ணூறுகளில் எண்பத்தஞ்சுகளில். ஸோ இப்போ எல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை. எண்பத்தஞ்சில் எல்லாம் வந்து டெலிஃபோன் காய்ச்சா கூட அந்த டெலிஃபோன் பில்லை கூட அவங்க பே பண்ணுவாங்க. என்ன ஏதோ இலங்கையில் வந்து வந்திருக்கிறேன் என்ற ஒரு ஆதங்கத்தில் அந்த அந்த ஒரு அந்த காலங்களில் இந்த இவர்கள் வந்து எங்களை அப்படி கவனித்தார்கள். இப்போ அது தலைகீழாக மாறிவிட்டது. ஆனால் இந்த கேம்பில் இருக்கிறவர்கள் வந்து பலர் நான் விசாரித்த பொழுது அவர்கள் தங்களுக்கு அங்கே கிடைக்கிற சாப்பாடு வந்து நாக்குக்கு ருசி இல்லாமல் இருக்கும். அதனால் நாங்கள் எங்கேன்னு ஒரு திருமண வைபவமோ இல்லை பிறந்த நாளோ அங்கே போய் அவர்கள் அவர்களோடு சேர்ந்து அதை சாப்பிட்டு ருசித்துட்டு வருவோம்னு சொன்னார்கள். கேட்கும் பொழுது ஒரு மனவருத்தமாக தான் இருக்குது, இல்லை என்று இல்லை. அதாவது இது எப்படி என்று பார்த்தா உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் அங்கே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் இங்கேயும் இன்னும் பலர் வந்து அங்கேருந்து இங்கே வந்தவர்கள் இன்னும் கேம்புள்லேயும் அங்கேயும் இங்கேயும் வந்து இருக்கிறார்கள் விசா கிடைக்காம. ஸோ இவர்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண வேணும், இல்லைன்னு இல்லை. உண்மையாக சொல்ல போனால் நீங்கள் இவர்களுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. குறைஞ்சபட்சம் உங்களோட பிறந்த நாளோ இல்லை உங்களோட திருமணமோ அதுக்கு அந்த கேம்பில் இருக்கிற பொடியலை கூப்பிட்டு சாப்பாடாக கொடுங்க. அப்படி நீங்கள் கூப்பிட்டு கொடுக்க விருப்பம் இல்லாட்டியும் அந்த பிறந்த நாள் அன்று இல்லாட்டி திருமண நாள் அன்று மிஞ்சி இருக்கிற சாப்பாட்டை அந்த கேம்பில் உள்ள பொடியலுக்கு கொண்டே கொடுங்க. ஏன்னா அவர்களும் எங்கண்ட சகோதரங்கள் தான். நன்றி, வணக்கம்.